நான் இப்படியே போகிறேன்ப்பா நிறைய இப்போ ஜெயிக்க போகிறேன் ஜெயிச்சு நான் வேற தலைவர் கொடுக்குறேன் ஆனால் யூனியன் விற்க மாட்டேங்களே அந்த சட்டப்படி என்னென்னா யூனியன் விற்க முடியாது இந்த லோகேஷ் கலைவர் அவருக்கும் பாவம் அவருக்கும் தெரியாது அவர் நான் மெம்பரா மெம்பராக என்ன ரூல்ஸ் எல்லாம் தெரியாது இருந்தாலும் நான் ஃபோன் பண்ண வேணும் ஒன்னே ஒத்துருக்காரு நான் அனுப்புகிறேன் அனுப்பி

எல்லா சும்பா அதான் சொல்றேன் போய் பேசணும் இது ஹைலைட் என்னன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் அதாவது லோகேஷ் கிட்ட அண்ணன் பேசி லோகேஷ் ஒரு அமௌண்ட் வந்து எங்க யூனியனுக்கு அனுப்பிச்சது அந்த அமௌண்ட்டும் அவரு அவரு கூடவே இருந்து கேட்டுட்டு தப்பா சொல்றாரு சின்மணி யூனியன் பக்கம் வர மாட்டாங்க சந்தா கட்ட மாட்டாங்க சந்தா கட்டாததால ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இதே இப்ப இவங்க பின்னாடி இருந்து ஆப்ரேட் பண்றாங்கன்னு சொல்றாங்க அவங்க வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு கோர்ட்ல இருந்து அவங்க ஒரு ஜட்ஜை கொண்டு வந்தாங்க ரிட்டையர் ஜட்ஜா எலெக்ஷன் ஆபீசரா கொண்டு வந்தாங்க அந்த எலெக்ஷன் ஆபீசர் மூணு வருஷம் கண்டினியூஸா சந்தா கட்டாததால சின்மைக்கு ஓட் ஷீ இஸ் நாட் அ மெம்பர் ஷீ இஸ் நாட் ஷீ இஸ் நாட் எலிஜிபிள் டு ஓட்னு அவங்க ரிமூவ் பண்ணாங்க சின்மையை தான் சந்தா கட்டாததால அவங்களுடைய மெம்பர்ஷிப்பை அவங்களே எழுந்துட்டாங்க ஆனா போய் சொன்ன போய் என்ன நான் லைஃப் மெம்பரு நான் வந்து என்ன வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க என்ன தூக்கிட்டாங்க அவங்கள யாரும் தூக்கல அவங்கள அவங்களே தூக்கிட்டாங்க இதுதான் உண்மை சைலன்ஸ் வந்தா சேர்த்து சேர்க்க மாட்டேன்

இவரு விஜய்க்கு வந்து கட்டியிருக்கேன்னு ராஜராஜ சொல்றாரு நாற்பது வருஷம் கூட இருந்து எதுவுமே கத்துக்கல எந்த விஷயமே தெரியாதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம் சுத்திஹாசனுக்கும் சரி கார்த்திக்குக்கும் சரி இந்த அவங்க சேர்ந்ததுல இருந்து இந்த அத்தனை வருஷமோ நான் இரநூறு ரூபாய் கட்டிட்டு இருக்கேன் சந்தா என்ன அவங்களால சந்தா கட்ட முடியாததுனால கட்டுறதா நான் கிடையாது இது ஒரு பெருமை எங்களுக்கு இருக்கிற பெருமை இவங்க எங்க யூனியன் மெம்பருக்கு எந்த எலெக்ஷன்ல எந்த எலெக்ஷன்லயும் விஜய் சார் வந்து ஓட்டு போடுங்க யாருக்காக சங்கத்துக்காக சங்கத்துக்காக வந்து ஓட்டு போடுங்கன்னு போடுங்க சொல்லுவோம் ஓகே நான் வர வேண்டியது அவங்களுடைய உரிமையும் கடமையும் போய் கையை பிடிச்சி நிறுத்த வர முடியாதுல்ல நாங்கள் தொண்டர்களோடு தான் இருப்போம் தொண்டர்கள் செய்வதை சொல்லுவோம் அவர் சொல்கிறார் இப்போ சொல்கிறார் நான் கேட்டு வந்துட்டால் ஒரு ஆறு பேர் எடுத்துருவேன் யாரும் இந்த ஆறு பேருன்னு அவங்க குடும்பத்தில் மூணு பேர் அப்புறம் வேறு யாரும் மூணு பேர் அதனால் நம்ம அப்படி தான் இல்லாமல் நமக்கு உழைக்கக்கூடியவர்கள் ரெண்டாண்டு வைத்து தான் செய்ய வேண்டும் செயல்பட வேண்டும் கூட சொல்லியிருக்கேன் தேர்தல் கசெக்ட் முடிஞ்சுன்னு வேறு வேலை யார் என்னென்ன எனக்கு ஏற்கனவே நோட் பண்ணி வச்சுருக்காங்க

இது வந்து இன்னர் சிஸ்டம் நாங்க வந்து இஷ்டப்படி வந்து பில் எங்களுக்கு அட்வைஸ் படி ஒரு இன்னொரு நல்லதா போச்சு ஹெரான் முரளி வரலையா ஓகே ஹெரான் ராமசாமி நாடக கலைஞர் அவருடைய மகன் ஹெரான் முரளி எங்க கூட தான் ஆல்ரெடி பாடியில இருந்தாரு இப்பவும் வந்து அடுத்த பாடியில இருக்காரு அவரு கடந்த நாலு வருஷமா அவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு வருஷமும் சந்தா கட்ட சந்தா கூட கட்ட முடியாம இருக்காங்கல்ல அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நம்ம போடுவோம் பதினஞ்சாயிரம் ரூபாய் டொனேட் பண்ணிட்டு இருக்காரு இது கமிட்டி மீட்டிங்ல தெரியும் அத்தனை மீட்டிங்ல ராஜேந்திரன் சார் இருந்திருக்காரு ஆனா இதெல்லாம் ஏன் மறந்துட்டாருன்னு தெரியல ஜோசப் விஜய்க்கு அவர் கட்டியிருக்காரு என்ன விஷயம்னா அப்போ அந்த லாஸ்ட் இயர் லிஸ்ட் பாக்குறப்போ அப்போ விஜய் அப்ப இன்னும் வந்து கட்டல அந்த அந்த டைம்ல அப்போ இவர் என்ன சொன்னாரு எனக்கு ஒரு சின்ன ஆசை நான் வாண்டிங்கா சொல்றேன் ஏன்னா விஜய் இது வந்து கட்டிட்டு ஒருவேளை விஜய் சார் வந்து கட்டினார்னா அதை வந்து வேற யாருக்காவது யாரும் கட்ட முடியல அவங்களுக்கு கட்டிடுங்க என்னுடைய ஆசை அது போடுங்கன்னு அவர் வெள்ளிங்களை இது பண்ணாரு இவரு விஜய்க்கு வந்து கட்டிருக்கேன்னு ராஜராஜ சொல்றாரு இன்னொரு விஷயம் அவருக்கு அப்போ நான் சொல்றேன் நாற்பது வருஷம் கூட இருந்து எதுவுமே கத்துக்கல எந்த விஷயமுமே தெரியாதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம் ஸ்ருதிஹாசன் எங்க மெம்பர் சிங்கர் கார்த்திக் எங்க மெம்பர் அவங்க மெம்பர் ஆனதுல இருந்து அவங்க மெம்பர் ஆகணும்னு மெம்பர் ஆகல அவங்க ஒரு படத்தை பேசணும்னு வந்தாங்க மெம்பர் ஆகிட்டு பேசுங்கன்னு தலைவர் சொன்னா மெம்பர் ஆனாங்க மெம்பருக்கு வந்து ப்ரொடியூசர் காசு கட்டாங்க இவங்களுக்கு மெம்பர் டப்பிங் யூனியன் மெம்பர் ஆகணும்னு ஆசைப்பட்டுலாம் அவங்க வரல அதனால அதை பத்தி அவங்களுக்கு பெருசா இருக்காது ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் சுத்தியாசனுக்கும் சரி கார்த்திக்குக்கும் சரி இந்த அவங்க சேர்ந்ததுல இருந்து இந்த அத்தனை வருஷமும் நான் இரநூறு ரூபாய் கட்டிட்டு இருக்கேன் சந்தா என்ன அவங்கள சந்தா கட்ட முடியாத கட்டுறேன் கிடையாது இது ஒரு பெருமை எங்களுக்கு இருக்கிற பெருமை இவங்க எங்க யூனியன் மெம்பருங்க எந்த எலெக்ஷன் எந்த எலெக்ஷனையே உச்சச்சார வந்து வந்து நம்மகானங்க கட்றோம் அது இன்னும் அவருடைய உரிமை ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய உரிமை அத கடமை அது வந்து உங்களுக்கால ஓட்டு சங்கத்துக்காகவும் வந்து ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்லுவோம் ஓகே

இங்க இருக்கிற கணக்கு ஒவ்வொரு மாசமும் செயற்குழு சமர்ப்பிக்கிறோம் ஒவ்வொரு மாசமும் அதெல்லாம் பார்த்துட்டு டீட்டெயில்ஸோட பார்த்துட்டு ஓகே பண்ணி தான் ப்ரொசீட் ஆகுது ஓகே இது ஆடிட்டர் தான் அந்த மாதிரி போட ஏன்னா இந்த டொனேஷன்ல வந்த இது வந்து ஒரே கணக்குல வரணும் இந்த டொனேஷன் அமௌண்ட்ல வரணும் இல்லைன்னா டபுள் என்ட்ரி வரும் இப்படி போடுங்கன்னு ஆடிட்டர் அட்வைஸ்ல இது பண்ணுது உள்ள வந்து கேட்டா தெரியுங்க வெளியில இருந்து பேசினா எதுவுமே தெரியாது

அண்ணன் வந்து என்ன தலைவர்னு சொன்னார்ல அவர் நினைச்சிட்டு இருந்தாரு அவரு தலைவர்னு சொல்லுவாருன்னு சொல்லல அப்படின்னு எதிரில் போய் எதிரில் போய் சோ நின்னுட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றது நான் இதெல்லாம் நல்லது பண்ணணும் எல்லா நான் பண்ணிட்டு இருக்காரு பண்ணிட்டு தான் இருக்கோம் பழி சொல்லணும் என்ன பழி சொல்றது என்ன என்ன பாயிண்ட் இதுக்கு இன்னொன்னு சொல்றேன் இவரு ஒரு சொந்த புத்தியில பேசல இது பின்னாடி இந்து ஒருத்தன் எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கான் ஓகே அதுதான் இவர் பேசிட்டு இருக்காரு எங்க மெம்பர்ஸ் தெரியாது யாருன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஓகேயா

நான் இப்போ வரேன் நான் வர மாதிரி வரேன் ரெண்டு மாசம் கழிச்சதுக்கு அப்புறம் கதிர் நீ வா இல்லை துர்கா நீ வா அப்படின்னு சொல்றதுக்கு அவர் கோழ கிடையாது அப்படியே இப்படி பண்ண போறாரு மிக்கப்போறது இல்லை நான் இப்படியோ போறேன்பா நான் இப்போ ஜெயிக்க போறேன் ஜெயிச்சு நான் வேற தலைவர் போடுறேன் ஆனால் யூனியன் விக்க மாட்டேன்ல அந்த சட்டப்படி என்னன்னா யூனியன் விற்க முடியாது இப்போ எனக்கு தெரியாதுன்னு சொன்னது நான் தலைவராகிட்டேன்னா ஒவ்வொரு தலைவர்களுதான் உள்ளே கொண்டாடலாம் நீங்கள் சொல்கிறப்படிய ஐடியாவில் ஆனால் நீங்கள் சொன்ன ஐடியாவும் நல்லா இருக்கு ஜெயிச்சு அவர் அவரை அவர் இல்லைன்னு சொல்ல அதில் கதிரை கொண்டாடவே முடியாது ஏன்னா கதிர் வந்து செயலாளராக இருக்கார் அவரை கொண்டாடல இருக்கு இன்னும் ஒன்று சொல்லிடுறவங்க இந்த துர்கம்மா யாருன்னா டேரக்டர் சுந்தரராஜன் சார் இருக்கார்ல அவங்களுக்கு விட அவங்க நல்ல நல்ல வாழ்க்கை எல்லாம் நல்லா இருக்குது அவங்க முதல் தடவைலாம் முதல்ல எல்லாம் எதுதான் நின்னாங்க அப்புறமா நம்ம செயல்படணும் அதே மாதிரி கதறி யாருன்னா டைரக்டர் டி என் பாலு சார் பையன் அதாவது சட்டப்படி கையில் படம் தான் இல்லை அதனுடைய அவருடைய பையன் இப்போ நான் நினச்சிக்கிட்டேன் அப்ப இனிமேல் வரும்போது அவங்க வீட்டுக்காரு அவங்க அப்பா அப்பா எல்லாரும் வந்து அவங்க அட்மிஷன் திங் இதுல யாருமே வந்து சோலையானவர்கள் கிடையாது அவரு அவர் ஆக்கிடுவார் இவர் அவர் அவருடைய ஐடியா வளர்க்கலாம் ஆக்க முடியுன்ற சட்டம் இருந்தா கூட நம்ம இருக்கிற நான் ஏன்னா சொன்ன போனதோட அதை தூக்கிட்டு சுமக்குறாரு போனதோட சொன்ன இல்ல நான் வந்து விட்டுறேன்

பார்த்துட்டு இருந்தேன் யானை குடிச்சுட்டே இருந்தது தண்ணியை அங்கேயிருந்து நான் வந்து அவன் இசு விசக் இசுக்குன்னு சொல்கிறான்னு தண்ணியை தேவை கொடுத்துட்டு யானைக்கு புரியுது ஏன் மஞ்சனுக்கு புரியுதுன்னு தெரியலை அதனால் சொல்றேன் இப்போ நாய் ஓடுவாங்க திரவுக்கு சொன்னவங்க அங்கே ஓடிடு அது மாதிரி அவரும் இருக்கலாம் அவரு வந்து இல்லை நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன் ஆசீர்வாதம் எனக்கு பெரிய ஆசீர்வாதம் வாங்க

எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் நீங்க தப்பா பேசுறீங்க வேற ஆளுங்கிட்ட பேசுற மாதிரி ஏன் என்று பேசக்கூடாதுன்னா நான் இதெல்லாம் வச்சிருந்தேன்னா இன்னும் சொல்லியிருப்பேன் என் ஆளுங்களுக்கு இவ்வளவு கொடுக்கணும் ஒண்ணுமே கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து அவரு தாங்க பண்ணிட்டு இருக்காரு அவருக்கு தெரியாதா யாருக்கு என்ன பண்ணணும்னு எல்லாமே பண்ணி உண்மையாவே அவர் சொன்ன மாதிரி இனி பண்றதுக்கு எதுவும் இல்லை ஒன்னே தான் இருக்கு நாங்க போராடிட்டு இருக்கோம் அதுக்கு சின்னத்திரை யூனியனுக்குள்ள வரணும் இது எங்க உறுப்பினர்களுடைய கோரிக்கை அது எங்க எங்க ஆளுமை மிக்க தலைவர் தலைமையில் அதுவும் நடக்கும் இதை தடுக்கணுங்கிறதுக்காக தான் வேற ஒருத்தர் பின்னாடி இருந்து ஆப்ரேட் பண்றாங்க இவங்க இது பண்றாங்க இன்னொன்று ஒரு சின்ன ஒரே ஒரு வழக்கம் சின்மையே நான் பேச விட்டேன்னு ராஜீவந்த் சார் சொல்லியிருக்காரு ஓகேயா நான் நாங்க பேச விடல அப்புறம் எப்படி திருட எப்படி நைட்ல வந்து யாருக்கும் தெரியாம திருடுவானோ அந்த மாதிரி நைட்ல திருட்டனமா வந்து பேசினது இதை சின்மையே ட்விட்டர்ல போட்டதுக்கு தான் எங்களுக்கு தெரிஞ்சது ஆக்ஷன் எடுத்தோம் அண்ணன் பேசினாரு லோகேஷ் கிட்ட அண்ணன் பேசனார் தலைவர் பேசனதுக்கு அப்புறம் தான் இது நடந்துச்சு உடனே அந்த பெருமைய நான் இவர் மீடியால பேசவேதே வந்து லோகேஷ் பார்த்து அப்புறம் லோகேஷ் வந்து இது பண்ணறான் ஏன் லோகேஷ் வேற வேலை இல்ல அவருக்கு லோகேஷ் நாகராஜ் வர வேலை இல்லையா யார் அவரை பத்தி பேசறா பாத்துக்கிட்டே இருக்கு எல்லாம் சும்மா அத சொல்றேன் போய் பேசணும் இது இதோட ஹைலைட் என்னன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் அதாவது லோகேஷ் கிட்ட அண்ணன் பேசி லோகேஷ் ஒரு அமௌண்ட் வந்து எங்க யூனியனுக்கு அனுப்பிச்சது

ஆனா போய் சொன்ன போய் நான் லைஃப் மெம்பரு நான் வந்து என்ன வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க என்ன தூக்கிட்டாங்க அவங்களை யாரும் தூக்கல அவங்களே அவங்களே தூக்கிட்டாங்க இதுதான் உண்மை சைலன்ஸ் சைலன்ஸ் நிச்சயமா அந்த காம்பவுண்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன் பேசிக் கொண்டுங்க இங்க யாரையும் நீங்க கைய இழுத்து நீங்க மெம்பர் நீங்க வந்து வாங்க மெம்பர் ஆகணும்னு சொல்றது கிடையாது இதெல்லாம் இப்பன்னா ஆர்டிஸ்டா முன்னாடி வந்து அண்ணன் வந்து எல்லா ஆர்டிஸ்டா நீங்க மெம்பர் ஆனதுக்கு காரணம் அண்ணன் ஏய் எனக்கு இல்லையா உங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி மெம்பர் ஆகிறது ஓகேயா யாருமே இங்க அவங்க ஓன் பில்டிங்ல தான் வந்து சேர்றது மெம்பர்ஷிப்